புதுக்கோட்டை மாவட்டத்தின் பிரசித்தி பெற்ற மலையக்கோவில் முருகன் கோவில் தைப்பூச திருநாளை முன்னிட்டு ஜல்லிக்கட்டு போட்டிகள் நடைபெற்று வருகின்றன. ஊர் பொதுமக்களால் நடத்தப்படும் ஜல்லிக்கட்டு போட்டியில் 600 மாடுகள், 300 மாடுபிடி வீரர்கள் பங்கேற்று வருகின்றனர். புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சிவகங்கை, மதுரை, திருச்சி, மணப்பாறை குறித்த பகுதிகளில் இருந்து மாடுகள் ஒன்றன் பின் ஒன்றாக வாடிவாசல் வழியாக அவிழ்த்துவிடப்பட்டது. முன்னதாக கோவில் மாடுகள் அவிழ்த்துவிடப்பட்ட நிலையில் தற்பொழுது வாடிவாசல் வழியாக மாடுகள் ஒன்றன் பின் ஒன்றாக அவிழ்த்துவிடப்பட்டு வருகின்றன. வெற்றி பெறும் மாடுபிடி வீரர்கள் மற்றும் மாட்டின் உரிமையாளர்களுக்கு விழா குழுவினர் பரிசுகளை வழங்கி வருகின்றனர். பொன்னமராவதி டிஎஸ்பி தலைமையில் 200க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். ஆர்டிஓ கோபால் சிங் தலைமையில் வருவாய்த்துறை அதிகாரிகள் போட்டிகளை கண்காணித்து வருகின்றனர். சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து ஏராளமான பொதுமக்கள் போட்டியை பார்த்து வருகின்றனர்.
சிவிபி குரூஸ் ராப்பூசல் கோல்டன் பிரதர்ஸ் தங்கத்துறை மாடு. ஜிஆர் பாண்டியன் குரூப் சார்பாக ஜெயராஜ் வந்த மாடு. தாரசிங்கம் ராப்பூசல் தங்கத்துறை தொழிலதிபர் தங்கத்துறை மாடு. ஒரு ஃபேன் பா. மாண்புமிகு அமைச்சர் ரகுபதி ஒரு ஃபேன். சாத்தூர் மாவீரன் விக்கி மாடு. கே சாத்தூர் மாவீரன் விக்கி மாடுப்பா. ஆளுநரா சூப்பர் சூப்பர். மாண்பு அமைச்சர் ரகுபதி வழங்கும் ரொக்க பரிசு. கே சாத்தூர் மாவீரன் விக்கி நினைவு மாடு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றுப்பா. மாண்பு ஜிஆர் பாண்டியன் பிரதர்ஸ் வந்த மாடுப்பா. ஜிஆர் பாண்டியன் பிரதர்ஸ் வந்த மாடு. சிவி விக்ரோஸ் திருச்சி ஜிஆர் சிவா மாடுப்பா. ஜல்லிக்கட்டு போற திருச்சி ஜிஆர் சிவா மாடு. மாண்பு அமைச்சர் ஒரு ஃபேன் ஒன்று சிறப்பு ரொக்க பரிசு இருப்பா. ஒரு ஃபேன் குளமங்கலம் வழக்கறிஞர் திருப்பதி வழங்கும் ஒரு ஃபேன் புரியுப்பா. ஒன்றிய செயலாளர் ஏடிஎம்கே ஒன்றிய செயலாளர் பிஎல்ஆர் திருப்பதி வழங்கும் எஸ்ஆர் குளம். அந்த பிஎல்ஆர் பழனி சார்பாக எஸ்ஆர் குளம். மருதாந்திரி பாண்டி கண்டிருமாறு. ஒருத்தர் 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 அழகுடா. ஆத்தராத்தே ஆத்தராத்தே ஏப்பா என்னமோ தூக்கி போட்டு இந்த மாதிரி மதிப்பீடு சக்தி சிற்றரசு மாடு. ஐயப்பா நொறுக்கி எடுக்குதுப்பா. ஆத்தாடி ஆத்தாத்தே. ஒருத்தர் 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 ஒரு ஃபேன் ஒண்ணு. பிஎல்ஆர் ஒன்று செயலர் பிஎல்ஆர் பழனி எக்ஸ்ட்ரா கூட ஒண்ணு. ஏப்பா சக்தி சிற்றரசு மாடு பட்டமங்கல நாடு வெளியாரி சக்தி சிற்றரசு மாடு. தஞ்சாவூர் வீரம்பட்டி கேஆர்பி கார்த்தி சார்பா எக்ஸ்ட்ரா பரிசு புரிஞ்சுப்பார். தஞ்சாவூர் வீரம்பட்டி கேஆர்பி கார்த்தி சார்பா எக்ஸ்ட்ரா பரிசு. மங்கத்தையன்பட்டி கணேஷ் கருப்பு வழங்கும் எக்ஸ்ட்ரா பரிசுப்பா. புரிஞ்சுப்பார். மங்கத்தையன்பட்டி தொழிலதிபர் கணேஷ் கருப்பு வழங்கும் எக்ஸ்ட்ரா பரிசு புரிஞ்சுப்பார். பட்டமங்கலம் நாடு வெளியாரி சக்தி சிற்றரசு மாடு சூப்பர் மாடு 6 வெற்றி பெற்றப்பா. சூப்பர் மாடுங்க. அழகுடா அழகா சூப்பர் காலங்க சக்தி சிற்றரசு மாடு.
பவித்திர நினைவு அழுத்த காலை சக்கரை சிற்றரசு காலை வெற்றி பெற்றிருப்பான்.
அண்ணா கவுத்த போடுங்க, கவுத்த போடுங்க. அண்ணா பரிசை கொடுத்து அனுப்புங்க. கவுத்த போடுங்க, கவுத்த போடுங்க.
அண்ணா பரிசு கொடுத்துருங்க.
பரிசை கொடுங்க.
பேர் கொடை ஒண்ணு.
அவருக்கு அவருக்கு கைத்து போடுங்க. லேட் பண்ணாதீங்க, கவுத்த போடுங்க.
மணி சரவணன் சார்பாக ரொம்ப பரிசு இருக்கு.
அண்ணா உள்ள வந்துருச்சு, உள்ள வருது பாருங்க, உள்ள வருது. கதவு மூடுங்க இங்க.
திருமயம் வடக்கொண்ட திமுக துணை செயலாளர் நவமணி சரவணன் சார்பாக சிறப்பு பரிசு இருக்கு.
இந்த மாட்டை வெளியே எடுத்து போயா, பிடிக்காமா? கைத்த போடுங்கயா. மாட்டுக்காரங்க யாரியா?
அண்ணா இந்த மாதிரி கொஞ்சம் கயிறு போடுங்க பிரதர், கொஞ்சம் கயிறு போடுங்க. சிறு சேர்ந்தாலும் காரை பெருசா இருக்கு, கரெக்டா இருக்கு. இந்த போடு போடுது. நம்ம மாடு நல்ல மாடை பிடிக்க மாட்டாங்க.
ஏய் கீழே இறங்குடா, கீழே இறங்கு.
குளமங்கல வேலுத்தவர் சென்சார் வந்த மாடு, தளபதி தவசி முருகேசன் மாடு, மாயன். வர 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 ஒருத்தர் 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 ஒருத்தர். அருமையான காலை காலை வெற்றி பெற்றிருப்பான். தக்காளியை போட்டு வளர்ந்துருக்காப்புல. ரெண்டு தக்காளியை போட்டு மாடு நின்னுக்குமா. மாடு வெற்றி பெற்று விழா கமிட்டி எல்லா மாட்டுக்குமே தொங்குறீங்க. கண்ணு குடிதாண்டா. வந்ததுல இருந்து மேல பேரு கேட்டது அந்த பையன் கையை எடுக்கலங்க.
ஏய் கொம்ப பிடிக்காத.
ஒருத்தர் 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 ஒருத்தர்.
ஒரு ஆள் பிடி.
வீரர் வீரருக்கு ஒரு குணம் கொடுத்துருக்க. வீரர் வெள்ளச்செய மாடுப்பான்.
ஏய் 27
பழசேரி படி வெள்ளச்செய மாடு. குளமங்கலம் வழக்கறிஞர் திருப்பதி வழங்கும் ஒரு ஃபேன்.
டீஷர்ட் நம்பர் 27.
மாண்பு அமைச்சர் ஒருத்தர் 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 ஒருத்தர். மாடு வெற்றி பெற்று ரெண்டு பேரும் பிடிக்கக்கூடாது.
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
மாடு வெற்றி வேறு நேருக்கு நேரம் நிக்கிற வழங்கும் ஒரு குணம். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்று.